வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். பெரும் படையுடன் அதிமுக தலைமை அலுவலகத்துக்குள் வரும் ஓபிஎஸ், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் நடந்து கொண்டிருக்கும் கள நிலவரங்கள் என்னவாக போய் கொண்டிருக்கிறது என்றால், அதிமுகவில் தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக வந்து போர்க்கொடியை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அதிமுக தொடர்ந்து படுதோல்வியை வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான தொகுதிகளிலும் தென் மண்டலங்களிலும் கொங்கு மண்டலங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் அளவில் சரிவை சந்தித்த நிலைமையில் அதிமுகவினுடைய மெஜாரிட்டி ஆங்காங்கே குறைந்து விட்டது. தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் மோசமான நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டது என்றே நாம் கூறலாம். இதே சமயத்தில் தற்பொழுது அடுத்த ஆண்டு, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வருகிறது. அதில் இதே நிலைமை நீடித்தால் அதிமுக மூன்றாவது இல்லை நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டுவிட சூழல் ஏற்பட்டுவிடுமோ என்ற அச்சங்களும் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்றால் அதிமுகவின் தலைமை சரியில்லாதது இதற்கு முதல் காரணம் என்று தொண்டர்களும் நிர்வாகிகளும் அவர்களுக்குள்ளே ஆலோசனையை செய்து கொண்டிருக்கிறார்களாம். அதற்கு ஒரு சில முடிவுகளையும் எடுத்து வருகிறார்களாம் அவர்கள். என்னவென்றால் தற்பொழுது இதற்கு முன்னதாக ஆட்சியில் இருக்கும்பொழுது நம்மளுடைய ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களெல்லாம் இருந்தார்கள். இவர்களெல்லாம் இருந்த பொழுது கட்சி சிறப்பாக செயல்பட்டது. ஏனென்றால் இவர்கள் பெரும் விதத்தில் தென்மண்டலத்தை சார்ந்தவர்கள். அவர்களுடைய ஆதரவு அவர்கள் கையில் இருந்ததன் காரணமாக இரட்டை இலைக்கு மிக ஒரு பலம் வாய்ந்த கைகள் கைகோர்த்து ஒற்றுமைந்த ஒரு கோட்டை வந்து கட்டி வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த ஒரு கோட்டையில் தற்பொழுது ஆள் இல்லாமல் ஒருவர் மட்டுமே இருந்தால் அந்த ஒரு கோட்டை பலவீனமாக ஆகிவிட்டது என்றே நாம் கூறலாம். அதுவும் எடப்பாடி தலைமையில் இருப்பதன் காரணமாக தற்போது மிகவும் மோசமான நிலைக்கு அதிமுக தள்ளப்பட்டது. ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆன பிறகும் தலைவரான பிறகும் அதிமுகவின் தலைவரான பிறகும் தொடர்ந்து தேர்தல்கள் நடந்தது. அதாவது ஆர்கே நகர் தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல், ஊரக உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், ஈரோடு கிழக்கு நாடாளுமன்ற தேர்தல் என்று அடுக்கடுக்காக அடுக்கிக் கொண்டே போகலாம் தேர்தலில். ஆனால் ஒரு தேர்தலில் கூட மிகப்பெரிய அளவில் வெற்றியை அதிமுக படைக்கவில்லை என்பதுதான் ஒரு யதார்த்த உண்மையாகவும் பார்க்கப்படுகிறது. இதற்கு காரணம் தொடர்ந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட அதிமுகவில் அமைதியாக அவர்களுக்குள்ளே முணுமுணுக்களாக பேசி அப்படியே விட்டு விட்டார்கள். ஆனால் தற்பொழுது மிக மோசமான நிலைமையை கண்டித்து அவரவர்கள் போர்க்கொடியை எதிர்த்து தற்பொழுது அதிமுகவில் ஒன்றுபட்டால்தான் அதிமுக சிறப்பாக எடுக்கும், இல்லை என்றால் அதிமுகவை அழிவதை யாராலும் தடுக்க முடியாது என்ற பேச்சுக்களும் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இது எடப்பாடி காதுக்கு எட்டி எடப்பாடி என்ன செய்ய போகிறார் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு சசிகலா அவர்கள் பல முடிவுகளையும் எடுத்தார். அதையெல்லாம் தள்ளிவிட்டது. தற்பொழுது இப்பொழுது அனைவர்களுக்கும் அழைப்பையும் விடுத்திருக்கிறார். இதன் பிறகு அதிமுக அழிவதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு வந்து அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஓபிஎஸும் அதுதான் சொல்றார். இதன் பிறகு நான் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருப்பது போவதில்லை, கண்டிப்பாக அதிமுகவின் தலைமையை நோக்கி வந்து அதிமுகவின் தலைமையில் ஒரு சில முடிவுகளையும் பேச்சுவார்த்தையும் நடக்கப் போகிறோம் என்று அவர்களுடைய தரப்பில் வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்களாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து அதிமுக தலைமையில் பல மாற்றம் என்பது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வராங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.